வணக்கம் மக்களே. செந்தில் பாலாஜியின் கோட்டையான கரூர்ல இன்னைக்கு Vijay அவர்கள் பிரச்சாரம் செய்ய இருக்காரு. இந்த நிலையில Vijay அங்க என்ன பேச போறாரு அப்படின்ற பத்தின தகவல்கள் தான் இப்ப வெளியே வந்திருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். Vijay அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில தன்னுடைய அந்த சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. அதன் பிறகு வந்து லாஸ்டா திருவாரூர் வரைக்குமே அந்தந்த மாவட்ட பிரச்சனைகளை வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லிட்டு வராரு. நாகப்பட்டினத்தை பேசும்போது கூட அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் பத்தி கிண்டலா பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. அதற்கு திரு டிஆர்பி ராஜா அவர்களும் வந்து எதிர்வினை ஆற்றியிருந்தாரு அப்படின்ற சம்பவங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி கலைஞருடைய சொந்த மாவட்டமான திருவாரூர்லுமே போயிட்டு Mass காட்டிட்டு வந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில நாமக்கல் KS theatre பக்கத்துல Vijay வந்து பேச இருக்காரு. அந்த தொகுதி குறித்த உள்ளூர் பிரச்சனைகள், அதாவது அடிப்படை வசதிகள், குடிநீர், சாலை வசதி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து Vijay ஹைலைட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அந்த முட்டை சார்ந்த விஷயங்கள் இருக்கு, முட்டை கொள்முதல், அது தொடர்பான விஷயங்களும் Vijay பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. பட் இதோட ஹைலைட் என்ன அப்படின்னா Vijay அவர்கள் கரூர்ல என்ன பேச போறாரு அப்படின்றதான் வந்து இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய எதிர்பார்ப்பா இருக்குங்க. அதுக்கு காரணம் திமுகவினுடைய முக்கிய செயல் வீரர்களை ஒருவனான senthilbalaji ரீசெண்டா தான் வந்து முப்பெரும் விழா அப்படின்ற மிக பிரம்மாண்டமான மாநாட்டை வந்து நடத்தி இருந்தாரு இதே கரூர்ல. MKStalin கூட சொல்லியிருந்தாரு, என்னுடைய சிறந்த தளபதி நீதான்பா அப்படின்னு வந்து பாராட்டி இருந்தாரு. அந்த பாராட்டு வந்து அவர் அனுபவிக்கிறதுக்குள்ளே வந்து Vijay அவர்கள் அவருக்கு வந்து ஒரு செக் வச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அவரு பேச போறாருங்க. குறிப்பா senthilbalaji பத்தி சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டா வந்து அங்க போயிருந்தாரு. அங்க வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாருங்க. இந்த மாதிரி ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பேசினாரு, ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது senthilbalaji பத்தி என்ன பேசினாரு அப்படின்ற ஒரு வீடியோவை LED ஸ்கிரீன்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணத்துல போட்டு காமிச்சாங்க.
இந்த கரூரில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசுகின்ற பேசி வீடியோ எல்இடியில காண்பிப்பாங்க.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் senthilbalaji. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அதுக்கப்புறம் வந்து அவர் மக்கள்கிட்ட விளக்குனாரு, senthilbalaji எவ்வளவு பெரிய ஊழல்வாதி, எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காரு அப்படின்றத பத்தி ரொம்ப அழகா மக்கள்கிட்ட வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா அது பெரிய லெவல்ல ரீச் ஆகல அப்படின்றதுதான் உண்மை. இந்த நிலையில விஜயும் அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு பயன்படுத்த போறாரு. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஸ்டாலின் பேச அந்த வீடியோ வந்து சுட்டி காட்டி இன்னைக்கு Vijay பேச இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுல்ல, Vijay அதையும் அட்ரஸ் பண்ணி பேச போறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அந்த உள்ளூர்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளான அந்த மணல் கொள்ளை, அந்த டிரான்ஸ்பார்மர் ஊழல், அடிப்படை வசதிகளான குடிநீர், சுகாதாரம், ரோடு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து Vijay ஹைலைட் பண்ணி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தாரு, முதல்வரே பயமுறுத்துறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பஞ்சசனம் பேசியிருந்தாரு இல்லையா? அதே மாதிரியான சில பஞ்சஸை வந்து இப்ப செந்தில் பாலாஜிக்கும் Vijay அவர்கள் பேச போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்களுக்கு, குறிப்பா அந்த 10 ரூபாய் அந்த விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணி Vijay வந்து நக்கல் அடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா நாமக்கலை விட ஹைலைட்டான பிரச்சாரமா வந்து கரூர் தான் இருக்க போகுது. ஏன்னா திமுகவினுடைய மிக முக்கியமான ஒரு அமைச்சருடைய ஒரு இடம் அது. அந்த இடத்துல Vijay வந்து தன்னுடைய மாசை காட்ட போறாரா, இல்ல senthilbalaji வந்து இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகக்கூடாது, கூட்டம் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக பணம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வந்து தவெக தொண்டர்கள் சோசியல் மீடியா நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஒருவேளை அது மாதிரி ஏதாச்சும் நடந்து கூட்டம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்கலாம். Vijay அவர்கள் நகர்ப்புறத்துக்குள்ள வரும்போது ஊர்வலமா வரக்கூடாது, அந்த மாதிரியான சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து காவல்துறை தரப்புல இருந்து போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜயே வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, இந்த மாதிரி மரங்கள்ல டிரான்ஸ்ஃபார்மர்லாம் ஏறக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வயதானவங்களாம் வர வேணாம், நீங்க வந்து டிவிலே இதெல்லாம் பாருங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான் திருச்சியிலும் நாகப்பட்டினத்துலையும் கொடுத்தாங்க. பட் அதை தொண்டர்கள் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றது நமக்கே தெரியும். பட் இதெல்லாம் வந்து உங்களுடைய நல்லதுக்காக தான் Vijay அவர்கள் சொல்றாரு. நீங்க ஏதாவது பண்ணி அது அசம்பாவிதம் ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா அது Vijay அவருக்கு தான் கெட்ட பேரை உண்டாக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து Vijay அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து Vijay எப்படி பேச போறாரு அப்படின்றத நான் ரொம்ப எக்ஸைட்டா இருக்கேன். அண்ட் Vijay எந்தெந்த விஷயங்களை பேசுவாங்க நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் Vijay அவர்கள் வந்து நாகப்பட்டினத்துல கலாய்ச்ச மாதிரி senthilbalaji வந்து இப்ப கலாய்க்க போறாரா இல்ல வந்து நார்மலான ஒரு ஸ்பீச்சை கொடுக்க போறா அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு தெரிய போகுது மக்களே. And thank you so much.